ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீராமகிருஷ்ணரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டால். ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீராமகிருஷ்ணரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டால். சிவனின் அம்சமே சீரும் சிங்கமே சுவாமி Vivekananda, சிவனின் அம்சமே சீரும் சிங்கமே சுவாமி Vivekananda, நீ ஸ்ரீ குருதேவரின் மானிட லீலை மாணவ வேடம் பூண்டாய். நீ ஸ்ரீ குருதேவரின் மானிட லீலை மாணவ வேடம் பூண்டாய். சிவபெருமானின் மறு அவதாரம் சுவாமி Vivekananda, சிவபெருமானின் மறு அவதாரம் சுவாமி Vivekananda, நீ கலியுகம் தனிலே கடவுளின் பணி செய்ய மானிட வேடம் பூண்டாய். நீ கலியுகம் தனிலே கடவுளின் பணி செய்ய மாணவ வேடம் பூண்டாய். ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீராமகிருஷ்ணரே பரவசமடைவ உன்முக தரிசனம் கண்டார். பாரத அன்னையின் தவத்தின் பலனே சுவாமி Vivekananda, பாரதமே இன்று பெருமை கொள்வது Vivekananda என்றால். பாரத அன்னையின் தவத்தின் பலனே சுவாமி Vivekananda, நம் பாரதமே இன்று பெருமை கொள்வது Vivekananda என்றால். இந்திய நாட்டின் இளைஞர்கள் போற்றும் லட்சிய நாயகன் நீயே, இந்திய நாட்டின் இளைஞர்கள் போற்றும் லட்சிய நாயகன் நீயே, நம் இந்திய நாட்டின் மானிட சிகரம் Vivekananda நீயே, நம் இந்திய நாட்டின் மானிட சிகரம் Vivekananda நீயே. ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீராமகிருஷ்ணரே பரவசமடைவ உன்முக தரிசனம் கண்டார்.
ஜீவனில் சிவனை ஏழையில் இறைவனை காணும் கண்களை தந்தாய். சேவையால் பூஜைகள் செய்திடும் இடத்தில் இறைவன் மகிழ்கிறான் என்றாய். ஜீவனில் சிவனை ஏழையில் இறைவனை காணும் கண்களை தந்தாய். சேவையால் பூஜைகள் செய்திடும் இடத்தில் இறைவன் மகிழ்கிறான் என்றாய். பாரத அன்னையின் சுதந்திரம் அடைந்திடும் சூத்திரம் எதுவென தந்தாய். பாரத அன்னையின் சுதந்திரம் அடைந்திடும் சூத்திரம் எதுவென தந்தாய். எழுந்திரு விழித்திரு போராடு என்று தாரக மந்திரம் தந்தார். எழுந்திடு விழித்திடு போராடு என்னும் தாரக மந்திரம் தந்தார். ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடை உன்முக தரிசனம் கண்டார். சர்வ மதங்களின் சபையினிலே நீ வெற்றி மாலையுடன் நின்றாய். சமயங்கள் யாவும் இறைவனை அடையும் பாதைகள் என்பதை சொன்னாய். சர்வ மதங்களின் சபைதனிலே நீ வெற்றி மாலையுடன் நின்றாய். சமயங்கள் யாவும் இறைவனை அடையும் பாதை என்பதை சொன்னார். ஜாதி மதமெனும் பேதமில்லாமல் மானிட குலத்தை மதித்தார். ஜாதி மதமெனும் பேதமில்லாமல் மானிட குலத்தை மதித்தார். நீ சாதிக்க பிறந்தவன் மானிடன் என்னும் உண்மையை உலகுக்கு உரைத்தாய். சாதிக்க பிறந்தவன் மானிடம் என்னும் உண்மையை உலகுக்கு உரைத்தாய். ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடை உன்முக தரிசனம் கண்டால். ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டார். ராமதூத ஸ்ரீ ஆஞ்சநேயரே சுவாமி Vivekananda, ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டார். ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டார். ஸ்ரீ Ramakrishna ரே பரவசமடைவார் உன்முக தரிசனம் கண்டார்.
எடுத்துக்கொண்ட தலைப்பு நிறைவு நாள் உரை, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி ஏழு. சர்வ சமய பேரவை சிறப்பாக நிறைவுற்று விட்டது. இதை உருவாக்க முயற்சி செய்தவர்களுக்கு இறைவன் துணை நின்று அவர்களுடைய தன்னலமற்ற உழைப்பிற்கு வெற்றி வாகை சூட்டியுள்ளார். இந்த அற்புதமான கனவை முதலில் கண்டு பிறகு அதை நனவாக்கிய பரந்த இதயமும் உண்மையில் பற்றும் கொண்ட உத்தமர்களுக்கு என் நன்றி. இந்த மேடையில் கரை கடந்து வழிந்தோடிய பரந்த உணர்ச்சி பொழிவுக்கு என் நன்றி. என் மீது ஒருமித்த அன்பு காட்டியதற்காகவும் சமயங்களுக்கு இடையே நிலவுகின்ற அதிருப்தியை தணிப்பதற்காக கூறப்பட்ட கருத்துக்களை பாராட்டியதற்காகவும் அறிவு சார்ந்த சபையினருக்கு என் நன்றி. இந்த இன்னிசையில் அவ்வப்போது சில அபசவரங்கள் கேட்டன. அவர்களுக்கு என் சிறப்பான நன்றி. ஏனெனில் அவர்கள் தங்கள் மாறுபட்ட ஒலியால் இன்னிசையை மேலும் இனிமையாக்கினர். சமய ஒருமைப்பாட்டிற்குரிய பொதுநிலைக்களம் பற்றி அதிகம் பேசப்பட்டது. இதை பற்றி என் சொந்த கோட்பாட்டை இப்போது நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் இந்த ஒருமைப்பாடு ஏதாவது ஒரு மதத்தின் வெற்றியாலும் மற்ற மதங்களின் அழிவாலும் கிட்டும் என்று இங்குள்ள யாரேனும் நம்பினால் அவரிடம் நான், சகோதரா, உனது நம்பிக்கை வீண் என்று சொல்லிக் கொள்கிறேன். கிறிஸ்துவர் இந்துவாகிவிட வேண்டும் என்பது என் எண்ணமா? கடவுள் தடுப்பராக. இல்லை, இந்துவோ பௌத்தரோ கிறிஸ்துவராக வேண்டுமென எண்ணுகிறேனா? கடவுள் தடுப்பாராக. விதை தரையில் ஊன்றப்பட்டு மண்ணும் காற்றும் நீரும் அதை சுற்றி போடப்படுகின்றன. விதை மண்ணாகவோ காற்றாகவோ நீராகவோ ஆகிவிடுகிறதா? இல்லை, அது செடியாகிறது. தனது வளர்ச்சி விதிக்கேற்ப அது வளர்கிறது. காற்றையும் மண்ணையும் நீரையும் தனதாக்கி கொண்டு தனக்கு வேண்டிய சத்துப்பொருளாக மாற்றி ஒரு செடியாக வளர்கிறது. மதத்தின் நிலையும் இதுவே. கிறிஸ்துவர் இந்துவாகவோ பௌத்தராகவோ மாற வேண்டியதில்லை, அல்லது இந்து பௌத்தராகவோ கிறிஸ்துவராகவோ மாற வேண்டியதில்லை. ஒவ்வொருவரும் மற்ற மதங்களின் நல்ல அம்சங்களை தனதாக்கி கொண்டு தன் தனித்தன்மையை பாதுகாத்து கொண்டு தன் வளர்ச்சி விதியின்படி வளர வேண்டும். இந்த சர்வ சமய பேரவை உலகத்திற்கு எதையாவது எடுத்துக்காட்டியுள்ளது என்றால் அது இதுதான். புனிதம், தூய்மை, கருணை இவை உலகின் எந்த ஒரு பிரிவுடையும் தனிச்சொத்து அல்ல என்பதையும் நிரூபித்துள்ளது. இந்த சாட்சியங்களுக்கு முன்பு தம் மதம் மட்டும்தான் தனித்து வாழும், மற்ற மதங்கள் எல்லாம் அழிந்துவிடும் என்று யாராவது கனவு காண்பார்களானால் அவர்களை குறித்து நான் என் இதய ஆழத்தில் இருந்து பச்சாதாபப்படுவதுடன் இனி ஒவ்வொரு மதத்தின் கொடியிலும் உதவி செய், சண்டை போடாதே, ஒன்றுபடுத்து, அழிக்காதே, சமரசமும் சாந்தமும் வேண்டும், வேறுபாடு வேண்டாம் என்று எழுதப்படும் என்று அவருக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சுவாமி Vivekananda கிழக்கில் ஆற்றிய முதல் சொற்பொழிவு ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஏழு ஜனவரி பதினாறு அன்று மேற்கிலிருந்து வந்த பின் கொழும்புவில் ஆற்றியது.
இந்த உலகத்தில் புண்ணிய பூமி என்று சொல்லத்தக்க ஒரு நாடு இருக்குமானால் தங்கள் வினை பயன்களை தீர்த்து கொள்வதற்காக ஒவ்வொரு உயிரும் வந்தாக வேண்டிய ஓர் இடம் இருக்கிறது என்றால், கடவுளை தேடிச் செல்கின்ற ஒவ்வொரு ஜீவனும் வந்து சேர வேண்டிய கடைசி வீடு ஏதாவது இருக்கிறது என்றால், மென்மையிலும் தாராள மனப்பான்மையிலும் புனிதத்திலும் அமைதியிலும் இவை அனைத்திற்கும் மேலாக அகநோக்கிலும் ஆன்மீகத்திலும் மனித சமுதாயம் உச்சத்தை அடைந்த நாடு ஏதாவது உண்டென்றால் அது பாரத திருநாடே. மற்ற நாடுகளிலுள்ள லட்சக்கணக்கான மக்களின் இதயத்தின் அடி ஆழங்களை சுட்டு பொசுக்குவதான உலகாய்த பெருந்தீயை தணிக்கின்ற வாழ்க்கை வளத்தை நல்குகின்ற நீர் இங்கேதான் உள்ளது. என்னை நம்புங்கள் நண்பர்களே, இது நடக்கத்தான் போகிறது. ஒன்றன் பின் ஒன்றாக சிந்தனை பேர் அலைகள் இந்தியாவிலிருந்து அணிவகுத்து உலகெங்கும் சென்றுள்ளன. ஆனால் அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் உச்சரிக்கப்பட்ட போதெல்லாம் முன்னால் அமைதியும் பின்னால் ஆசிகளும் மட்டுமே விளைவாக இருந்தது. நாம் மட்டுமே பிற நாடுகளை வென்று அடிமைப்படுத்தாத இனமாக வாழ்கிறோம். அந்த பேராசிகளின் காரணமாகத்தான் நாம் இன்றும் வாழ்ந்து வருகிறோம். மற்ற நாடுகளுக்கு மதம் என்பது வாழ்க்கையின் எத்தனையோ அம்சங்களுள் ஒன்று. ஆனால் இங்கே இந்தியாவில் மதம் ஒன்றுதான் வாழ்க்கை. இந்திய சிந்தனை, இந்திய பழக்க வழக்கங்கள், இந்திய தத்துவம், இந்திய இலக்கியம் முதலானவை எடுத்த எடுப்பில் பலருக்கும் வெறுப்பை தருவதாகவே இருக்கும். ஆனால் அவர்கள் பொறுமையை கை கொள்ள வேண்டும், தொடர்ந்து படிக்க வேண்டும். அந்த கொள்கைகளின் அடி ஊற்றாய் ஓடுகின்ற மகத்தான கருத்துக்களோடு நெருங்கிய தொடர்பு கொள்ள வேண்டும். அப்போது நூற்றுக்கு தொன்னூற்றி ஒன்பது பேரும் அதன் தாக்கத்தை புரிந்து கொள்வார்கள், அதன் வசீகரத்தை உணர்வார்கள். அமைதியான பொறுமையான துயரத்தையே அனுபவித்து வந்துள்ள இந்த ஆன்மீக இனமும் அதுபோலவே உலகின் சிந்தனை போக்கில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. வரலாறு மீண்டும் திரும்ப போகிறது. மேலை நாட்டின் மதமோ அறிவற்றோரின் கைகளில் சிக்கி கிடக்கிறது. அதனால் அறிஞர்கள் மதத்தை சார்ந்த எதையும் வெறுப்போடு பார்க்கின்றனர். இந்த நிலையில்தான் இந்திய மனங்களின் மிக உயர்ந்த ஆன்மீக லட்சியங்களின் வெளிப்பாடாக இருக்கின்ற இந்திய தத்துவ ஞானம் முன்னே வருகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்தியா உலகிற்கு கொடுக்க வேண்டியது இதுதான். ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. இருப்பது ஒன்றே. மகான்கள் அதை பல பெயர்களால் அழைக்கிறார்கள். சிவன் விஷ்ணுவிற்கு மேலானவர், விஷ்ணு மட்டும்தான் எல்லா ஆற்றல்களையும் உடையவர், சிவபெருமான் ஒன்றுமே இல்லாதவர் என்பதெல்லாம் இல்லை.
கிறிஸ்து சிவனை விட உயர்ந்தவர் என்பதோ சிவன் கிறிஸ்துவை விட உயர்ந்தவர் என்பதோ இல்லை. சிவனே உயர்ந்தவர், கிறிஸ்து மற்றும் அல்லாஹ் ஏதும் இல்லாதவர் என்பதும் இல்லை. சிவன், விஷ்ணு என்றெல்லாம் எத்தனையோ நூறு பெயர்களால் அழைக்கப்படுவது ஒரே கடவுள்தான். பெயர்கள் வேறு, ஆனால் இருப்பது ஒன்றுதான். இந்தியா போதிக்கத்தக்க மேலான வேறு போதனைகளும் உள்ளன. சாதுத்தன்மை, மென்மை, மன்னிக்கும் குணம், சகிப்புத்தன்மை, அனுதாபம், சகோதரத்துவம் முதலியவற்றை ஜாதி மத இன வேறுபாடுகள் இல்லாமல் ஆண், பெண், குழந்தைகள், படித்தவர், பாமரர் என்று அனைவரும் கற்கலாம். இறைவா, உன்னை மக்கள் பல பெயரால் அழைக்கின்றனர், ஆனால் நீ ஒருவனே. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வரவேற்புக்கு மறுமொழி. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்று செப்டம்பர் பதினொன்று அன்று சிகாகோ சர்வசமய பேரவையில் சுவாமி Vivekananda வழங்கியது. அமெரிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, இன்பமும் இதமும் கனிந்த உங்கள் வரவேற்புக்கு மறுமொழி கூற இப்போது உங்கள் முன் நிற்கிறேன். என் இதயத்தில் மகிழ்ச்சி பொங்குகிறது. அதனை வெளியிட வார்த்தைகள் இல்லை. உலகத்தின் மிக பழமை வாய்ந்த துறவியர் பரம்பரையின் பெயரால் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். அனைத்து மதங்களின் அன்னையின் பெயரால் நன்றி கூறுகிறேன். பல்வேறு இனங்களையும் பிரிவுகளையும் சார்ந்த கோடிக்கணக்கான இந்து பெருமக்களின் பெயரால் நன்றி கூறுகிறேன். இந்த மேடையில் அமர்ந்துள்ள பேச்சாளர்களுள் சிலர் கீழ்திசை நாடுகளிலிருந்து வந்துள்ள பிரதிநிதிகளை பற்றி குறிப்பிடும் போது வேற்று சமய நெறிகளை வெறுக்காத பண்பினை பல நாடுகளுக்கு எடுத்துச் சென்ற பெருமை தொலைவில் உள்ள நாடுகளிலிருந்து வந்துள்ள இவர்களைத்தான் சாரும் என்று உங்களுக்கு கூறினார்கள். அவர்களுக்கும் என் நன்றி. பிற சமய கொள்கைகளை வெறுக்காமல் மதித்தல், அவற்றை எதிர்ப்பின்றி ஏற்றுக்கொள்ளுதல் ஆகிய இரு பண்புகளை உலகத்திற்கு புகட்டிய மதத்தை சார்ந்தவன் நான் என்பதில் பெருமை அடைகிறேன். எதையும் வெறுக்காமல் மதிக்க வேண்டும் என்னும் கொள்கையை நாங்கள் நம்புவதோடு எல்லா மதங்களும் உண்மை என்று ஒப்புக்கொள்ளவும் செய்கிறோம். உலகிலுள்ள அனைத்து நாடுகளாலும் அனைத்து மதங்களாலும் கொடுமைப்படுத்தப்பட்டவர்களுக்கும் நாட்டை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டவர்களுக்கும் புகலிடம் அளித்த நாட்டைச் சேர்ந்தவன் நான் என்பதில் பெருமைப்படுகிறேன். ரோமானியரின் கொடுமையால் தங்கள் திருக்கோயில் சிதைந்து சீரழிந்த அதே வருடம் தென்னிந்தியாவிற்கு வந்து எங்களிடம் தஞ்சமடைந்த அந்த களப்பற்ற இஸ்ரேல் மரபினர்களுள் எஞ்சி நின்றவர்களை மனமாறத் தழுவிக் கொண்டவர்கள் நாங்கள் என்று கூறிக்கொள்வதில் பெருமைப்படுகிறேன். பெருமை மிக்க சொராஷ்டிரிய மதத்தினரில் எஞ்சியிருந்தோருக்கு அடைக்கலம் அளித்து இன்னும் பேணி காத்து வருகின்ற சமயத்தை சார்ந்தவன் என்பதில் பெருமை கொள்கிறேன். என் அருமை சகோதரர்களே, பிள்ளை பருவத்திலிருந்தே நான் பாடி பயின்று வருவதும் கோடிக்கணக்கான மக்களால் நாள்தோறும் இன்றும் தொடர்ந்து ஓதப்பட்டு வருவதுமான பாடலின் ஒரு சில வரிகளை இங்கு உங்கள் முன் குறிப்பிட விரும்புகிறேன். எங்கெங்கோ தோன்றுகின்ற ஓடையெல்லாம் இறுதியிலே கடலில் சென்று சங்கமாம் பான்மையினை போன்றுலகோர் பின்பற்றும் தன்மையாலே துங்கமிகு நெறிபலவாய் நேராயும் வளைவாயும் தோன்றினாலும் அங்கு அவைதாம் எம்பெரும ஈற்றில் உனை அடைகின்ற ஆறே அன்றோம். இதுவரை நடந்துள்ள மாநாடுகளில் மிக மிகச் சிறந்ததாக கருதக்கூடிய இந்த பேரவை கீதையில் உபதேசிக்கப்பட்டுள்ள பின்வரும் அற்புதமான ஓர் உண்மையை உலகத்திற்கு பிரகடனம் செய்துள்ளது என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். யார் எந்த வழியாக என்னிடம் வர முயன்றாலும் நான் அவர்களை அடைகிறேன். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வழிகளில் என்னை அடைய முயல்கிறார்கள். அவையெல்லாம் இறுதியில் என்னையே அடைகின்றன. பிரிவினைவாதம், அளவுக்கு மீறிய மதப்பற்று, இவற்றால் உண்டான மதவெறி, இவை இந்த அழகிய உலகை நெடுநாளாக இறுகப் பற்றியுள்ளன. அவை இந்த பூமியை நிரப்பியுள்ளன. உலகை இரத்த வெள்ளத்தில் மீண்டும் மீண்டும் மூழ்கடித்து நாகரீகத்தை அழித்து எத்தனையோ நாடுகளை நிலைகுலையச் செய்துவிட்டன. அந்த கொடிய அரக்கத்தனமான செயல்கள் இல்லாதிருந்தால் மனித சமுதாயம் இன்றிருப்பதை விட பல மடங்கு உயர்நிலை எய்தியிருக்கும். அவற்றிற்கு அழிவு காலம் வந்துவிட்டது. இன்று காலையில் இந்த பேரவையின் ஆரம்பத்தை குறிப்பிட முழங்கிய மணி மத வெறிகளுக்கும் வாளாலும் பேனாவாலும் நடைபெறுகின்ற கொடுமைகளுக்கும் ஒரே குறிக்கோளை அடைய பல்வேறு வழிகளில் சென்று கொண்டிருக்கும் மக்களிடையே நிலவும் இரக்கமற்ற உணர்ச்சிகளுக்கும் சாவுமணியாகும் என்று நான் திடமாக நம்புகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நிறைவு நாள் உரை. வருடம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி ஏழு. சர்வ சமய பேரவை சிறப்பாக நிறைவுற்று விட்டது. இதை உருவாக்க முயற்சி செய்தவர்களுக்கு இறைவன் துணை நின்று அவர்களுடைய தன்னலமற்ற உழைப்பிற்கு வெற்றிவாகை சூட்டியுள்ளார். இந்த அற்புதமான கனவை முதலில் கண்டு பிறகு அதை நனவாக்கிய பரந்த இதயமும் உண்மையில் பற்றும் கொண்ட உத்தமர்களுக்கு என் நன்றி. இந்த மேடையில் கரைக்கடந்து வழிந்தோடிய பரந்த உணர்ச்சி பொலிவுக்கு என் நன்றி.
என் மீது ஒருமித்த அன்பு காட்டியதற்காகவும் சமயங்களுக்கிடையே நிலவுகின்ற அதிருப்தியை தணிப்பதற்காக கூறப்பட்ட கருத்துக்களை பாராட்டியதற்காகவும் அறிவு சார்ந்த சபையினருக்கு என் நன்றி. இந்த இன்னிசையில் அவ்வப்போது சில அவஸ்வரங்கள் கேட்டன. அவர்களுக்கு என் சிறப்பான நன்றி. ஏனெனில் அவர்கள் தங்கள் மாறுபட்ட ஒலியால் இன்னிசையை மேலும் இனிமையாக்கினர். சமய ஒருமைப்பாட்டிற்குரிய பொது நிலைக்களம் பற்றி அதிகம் பேசப்பட்டது. இதை பற்றி என் சொந்த கோட்பாட்டை இப்போது நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் இந்த ஒருமைப்பாடு ஏதாவது ஒரு மதத்தின் வெற்றியாலும் மற்ற மதங்களின் அழிவாலும் கிட்டும் என்று இங்குள்ள யாரேனும் நம்பினால் அவரிடம் நான், சகோதரா, உனது நம்பிக்கை வீண் என்று சொல்லிக் கொள்கிறேன். கிறிஸ்தவர் இந்துவாகிவிட வேண்டும் என்பது என் எண்ணமா? கடவுள் தடுப்பாராக. இல்லை ஹிந்துவோ பௌத்தரோ கிறிஸ்தவராக வேண்டுமென எண்ணுகிறேனா? கடவுள் தடுப்பாராக. விதை தரையில் ஊன்றப்பட்டு மண்ணும் காற்றும் நீரும் அதை சுற்றி போடப்படுகின்றன. விதை மண்ணாகவோ காற்றாகவோ நீராகவோ ஆகிவிடுகிறதா? இல்லை, அது செடியாகுகிறது. தனது வளர்ச்சி விதிக்கேற்ப அது வளர்கிறது. காற்றையும் மண்ணையும் நீரையும் தனதாக்கிக் கொண்டு தனக்கு வேண்டிய சத்து பொருளாக மாற்றி ஒரு செடியாக வளர்கிறது. மதத்தின் நிலையும் இதுவே. கிறிஸ்தவர் இந்துவாகவோ பௌத்தராகவோ மாற வேண்டியதில்லை, அல்லது ஹிந்து பௌத்தராகவோ கிறிஸ்தவராகவோ மாற வேண்டியதில்லை. ஒவ்வொருவரும் மற்ற மதங்களின் நல்ல அம்சங்களை தனதாக்கிக் கொண்டு தன் தனித்தன்மையை பாதுகாத்து கொண்டு தன் வளர்ச்சி விதியின்படி வளர வேண்டும். இந்த சர்வ சமய பேரவை உலகிற்கு எதையாவது எடுத்துக்காட்டியுள்ளது என்றால் அது இதுதான். புனிதம், தூய்மை, கருணை இவை உலகின் எந்த ஒரு பிரிவுடையவும் தனி சொத்து அல்ல என்பதையும் மிகச்சிறந்த ஒவ்வொரு சமய பிரிவும் பண்புள்ள ஆண்களையும் பெண்களையும் தோற்றுவித்திருக்கிறது என்பதையும் நிரூபித்துள்ளது. இந்த சாட்சியங்களுக்கு முன்பு தம் மதம் மட்டும்தான் தனித்து வாழும், மற்ற மதங்கள் அழிந்துவிடும் என்று யாராவது கனவு காண்பார்களானால் அவர்களை குறித்து நான் என் இதய ஆழத்திலிருந்து பச்சாதாபப்படுவதுடன் இனி ஒவ்வொரு மதத்தின் கொடியிலும் உதவி செய், சண்டை போடாதே, ஒன்றுபடுத்து, அழிக்காதே, சமரசமும் சாந்தமும் வேண்டும், வேறுபாடு வேண்டாம் என்று எழுதப்படும் என்று அவருக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சுவாமி Vivekananda கிழக்கில் ஆற்றிய முதல் சொற்பொழிவு. இந்த உலகத்தில் புண்ணிய பூமி என்று சொல்லத்தக்க ஓர் நாடு இருக்குமானால் தங்கள் வினைப்பயன்களை தீர்த்துக் கொள்வதற்காக ஒவ்வொரு உயிரினமும் வந்தாக வேண்டிய ஓரிடம் இருக்கிறது என்றால், கடவுளை தேடிச் செல்லக்கூடிய ஒவ்வொரு ஜீவனும் வந்து சேரக்கூடிய கடைசி இடம் இருக்கிறது என்றால், மென்மையிலும் தாராள மனப்பான்மையிலும் புனிதத்திலும் அமைதியிலும் இவை அனைத்திற்கும் மேலாக அகநோக்கிலும் ஆன்மீகத்திலும் மனித சமுதாய உச்சத்தை அடைந்த நாடு ஏதாவது உண்டென்றால் அது பாரத திருநாடு. நாம் மட்டுமே மற்ற நாடுகளில் உள்ள லட்சக்கணக்கான மக்களின் இதய அடியாளங்களை சுட்டு பொசுக்குவதான உலகாயந்த பெருந்தியை தணிக்கின்ற வாழ்க்கை வளத்தை நல்குகின்ற நீர் இங்கே தான் உள்ளது. என்னை நம்புங்கள் நண்பர்களே, இது நடக்கத்தான் போகிறது. ஒன்றன் பின் ஒன்றாக சிந்தனை பேரலைகள் இந்தியாவில் இருந்து அணிவகுத்து உலகெங்கும் சென்றுள்ளன. ஆனால் அந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் உச்சரிக்கப்பட்ட போதெல்லாம் முன்னால் அமைதி, பின்னால் ஆசிகள் மட்டுமே விளைவாக இருந்தது. நாம் மட்டுமே பிற நாடுகளை வென்று அடிமைப்படுத்தாத இனமாக வாழ்கின்றோம். அந்த பேராசிகளின் காரணமாகத்தான் இன்றும் நாம் வாழ்கிறோம். மற்ற நாடுகளில் மதம் என்பது வாழ்க்கையின் எத்தனையோ அம்சங்களுள் ஒன்று. ஆனால் இங்கோ இந்தியாவில் மதம் ஒன்று தான் வாழ்க்கை. இந்திய சிந்தனை, இந்திய பழக்க வழக்கங்கள், இந்திய தத்துவம், இந்திய இலக்கியங்கள் முதலானவை எடுத்த எடுப்பில் பலருக்கு வெறுப்பை தருவதாக இருக்கும். ஆனால் அவர்கள் பொறுமையை கை கொள்ள வேண்டும், தொடர்ந்து படிக்க வேண்டும். அந்த கொள்கையின் அடிவுற்றாக ஓடுகின்ற மகத்தானதொரு கருத்துக்களோடு நெருங்கிய தொடர்பு கொள்ள வேண்டும். அப்போது நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் இதன் தாக்கத்தை புரிந்து கொள்வார்கள், அந்த வசீகரத்தை உணர்வார்கள். அமைதியான பொறுமையான துயரத்தையே அனுபவித்து வந்துள்ள ஆன்மீக இனமும் அது போலவே சிந்தனை உலகிற்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. வரலாறு மீண்டும் திரும்ப போகிறது. மேலை நாட்டின் மதமோ அறிவற்றோரின் கையில் சிக்கி கிடக்கின்றன. ஆனால் அதனால் அறிஞர்கள் மதத்தை சார்ந்ததையும் வெறுப்போடு பார்க்கிறார்கள். இந்த நிலையில் தான் இந்திய மகன்களின் மிக உயர்ந்த ஆன்மீக லட்சியங்களின் வெளிப்பாடாக இருக்கின்ற இந்திய தத்துவம் ஞானம் முன்னே வருகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்தியா உலகிற்கு கொடுக்க வேண்டியதும் இதுதான். ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி, இருப்பது ஒன்றே. மகான்கள் இதை பல பெயர்களால் அழைக்கிறார்கள். சிவன் விஷ்ணுவிட மேலானவர், விஷ்ணு மட்டுமே அனைத்து ஆற்றல்களையும் உடையவர், சிவபெருமான் ஒன்றுமே இல்லாதவர், கிறிஸ்து சிவனை விட உயர்ந்தவர் என்பதோ சிவன் கிறிஸ்துவை விட உயர்ந்தவர் என்பதோ இல்லை. சிவன் உயர்ந்தவர், கிறிஸ்து மட்டும் அல்லாஹ் ஏதும் இல்லாதவர் என்பதும் இல்லை. சிவன் விஷ்ணு என்று எத்தனையோ நூறு பெயர்களால் அழைக்கப்படுவது ஒரே கடவுள்தான். பெயர் வேறு, ஆனால் இருப்பது ஒன்றுதான். இந்திய போதிக்கத்தக்க மேலான வேறு போதனைகளும் உள்ளது. சாதுத்தன்மை, மென்மை, மன்னிக்கும் குணம், சகோதரத்துவம் முதலியவற்றை சாதி மத இன வேறுபாடு இல்லாமல் ஆண் பெண் குழந்தைகள் படித்தவர் பாமரர் என்று அனைவரும் கற்கலாம். இறைவா, மக்கள் உன்னை பல பெயர்களால் அழைக்கிறார்கள், ஆனால் நீ இருப்பது ஒருவன் தான். நன்றி.